கரூர்ல ஒரு மீட்டிங் நடத்துனாங்களா? 41 பேர் இறந்தாங்க. இவர் என்ன பண்ணாரு? 1.5 கோடி ரூபாய் வரியை ஏய்ப்பு செய்திருக்கிறாருன்ட்டு ஒரு அவருக்கு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. தூய சக்தி, நான் எல்லாமே ஒயிட்ல தான் சம்பாதிக்கிறேன், என் கணக்கெல்லாம் நேரா இருக்கு, நான் எல்லாமே நேரா வச்சிருக்கேன்னு சொன்ன அந்த மனுஷனுக்கு தான் 1.5 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டாம மறைச்சிருக்கிறாரு கணக்குன்றத இன்கம் டேக்ஸ் சாயந்தரம் சொல்லியிருக்கு. டாக்ஸே கட்டாம அதுக்கு கோர்ட்ல போய் ஸ்டே வாங்க போய் அந்த கேஸையும் தோத்து கண்டிப்பா கட்டணுங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்திருக்கு. இவர் தான் நான் நாளைய முதல்வர்னு அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறார்.
கான்பிடண்டா இருங்க சார்.
பட்ஜெட் நடந்தது, 1ஆம் தேதி பிரசன்ட் பண்ணாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு வரிக்காது வாயை திறந்து அண்ணன் EPS பேசினாரா? மதக்கலவரத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த மாவட்டத்தை சின்ன பின்னமாக்கி, அந்த ஸ்டேட்டையே சின்ன பின்னமாக்கி தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்து அவர்களை வந்து கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. நம்ம கொடுத்திருக்கிற இந்த 1000 ரூபாய் திட்டத்தை நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லாம பிஜேபி அதையே வந்து வட மாநிலத்திலையும் ஃபாலோ பண்ணி அவங்க எலெக்ஷனை வின் பண்ணியிருக்காங்கன்றதான் இன்றைய செய்தி. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் வந்து பெண்களுக்கான விடுதியை வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். இதை எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 4 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சுட்டாருங்க. முதல்வரும் எங்களது கழக தலைவரும் ஆணைக்கிணற்ப 234 தொகுதியிலையும் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் 23 நட்சத்திர பேச்சாளர்களை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்கள் போய் அங்கே இருக்கிற பரப்புரையை சொல்லுங்கன்ட்டு எங்கள் எல்லாரையும் ஆணையிட்டு இங்கே அனுப்பியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தான் நான் ஆரம்பிக்கிறேன். பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த ப்ரோக்ராம் போனாலும் இதுதான் என்னுடைய முதல் நிகழ்ச்சி. இதில் என்ன ஒரு பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயம்னா, இதே அம்பத்தூர் 2008க்கு முன்னாடி வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இருந்தது. அதற்கு எனது தந்தை மறைந்த NVN Somu அவர்கள் தான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அந்த தொகுதியில் என்னோட பரப்புரையை ஆரம்பிக்கிறது வந்து உண்மையிலேயே இந்த வாய்ப்பை அளித்த கழக தலைவருக்கு முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கழக பொருளாளர் எனது தந்தைக்கு சமமான அப்பா TR Balu அவர்கள் பேசிட்டு போயிருக்காங்க. பேசும்போது பாராளுமன்றத்தில் நான் எவ்வளோ சிறப்பாக செயல்படுகிறேன் என்பதை கூறினார். அவருக்கு எங்கள் அப்பா எந்த அளவுக்கு கிளாஸ் எடுத்திருந்தார் பேசுறதுக்கு என்னையும் இங்கே வந்து ஒரு குறிப்பு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அவர்களிடமிருந்து நான், அதாவது அப்பா அவர்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த பாடத்தை அவர்கிட்ட இருந்து நான் பாராளுமன்றத்தில் கற்றுக்கிறேன்றது எனக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதையும் இந்த மேடையிலே நான் பகிர விரும்புகிறேன். எனக்கு முன்னால் பேசிய எனது இளவல் ட்ரீட் கொடுக்கலன்னு வேற கம்ப்ளைண்ட் பண்ண தமிழன் பிரசன்னா அவர்கள் காலையிலேருந்து இந்த தொகுதியில் அம்பத்தூரில் கிட்டத்தட்ட கழக முன்னோடிகளை ஒரு 10-15 பேர் சந்தித்தோம். அண்ணா சிலைக்கு மாலையிட்டோம், அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட்டோம். அப்புறம் ஒரு மண்டபத்தில் வந்து இந்த தொகுதியோட முக்கிய சில சிறப்பு அழைப்பாளர்களாக இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் அழைச்சி சிறப்பாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வருங்கால சட்டமன்ற உறுப்பினராக இருக்க போகுமான ஜோசப் சார்வியல் அண்ணன் அவர்கள்.
எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரசன்னா தம்பி வந்தாங்க, அஞ்சே அஞ்சு கேள்வி கேட்டாங்க, சிறப்பாக எல்லா திட்டத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. பேசிகிட்டு இருக்கும் போதே பார்த்தேன், கீழே ஜோசப் சாமுவேல் அண்ணன் அழகாக வந்து தமிழ்நாடு தலைகுனியாது ஸ்டாலின் அரசின் சாதனைகளை வந்து அழகாக கொண்டு போய் எல்லார்கிட்டையும் வந்து இப்படி ஒரு பேம்ப்ளெட்டை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பேசுறது? நியாயமாக நம்ம பேசுவோம். இதில் எல்லாமே வந்துருச்சு. என்னெல்லாம் இருக்குது? புதுமை பெண் திட்டம் வந்துருச்சு. அதுக்கே மாதிரி இந்தியாவில் வந்து பொருளாதாரம் வந்து இரட்டை இலக்கை எப்படி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியாச்சு. நான் முதல்வன் வந்துருச்சு. வெளிநாட்டிலேருந்து நம்மளுடைய முதல்வர் கொண்டு இந்த முதலீட்டை கொண்டு வந்து சொல்லிட்டாங்க. மகளிர் சுய உதவி குழுக்களான கடன் தள்ளுபடியை பற்றி சொல்லிட்டாங்க. காலை சுற்றுண்டி திட்டத்தை பற்றி தம்பி பேசிட்டாரு. விடியல் பயணத்தை பத்தி பேசினாரு. உரிமை தொகையை பத்தி பேசிட்டாரு. கல்வி கடனை பத்தி எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசிட்டாங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் கடனை பத்தி பேசிட்டாங்க. இப்படி எல்லாரும் எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க. நான் பேச போறது இரண்டே இரண்டு விஷயம்தான். எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2.0க்கு ஓட்டு போடணும்? அதுதான் வந்து இப்ப முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் மட்டும் சொல்றேன். 3 பேரை பத்தி நான் நிச்சயமா உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஒன்னு, பிஜேபியும் அதிமுகவும் வச்சிருக்கிற பெரிய கூட்டணி. பட்ஜெட் நடந்தது, 1ஆம் தேதி பிரசன்ட் பண்ணாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு வரிக்காது வாயை திறந்து அண்ணன் இபிஎஸ் பேசினாரா? எதுவுமே பேசல. எல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட பட்ஜெட்டை பார்த்து மொத்தமா காப்பி அடிச்சிருக்காரு. அதே திராவிட முன்னேற்ற கழகம் 2021 505 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து 10 ஆண்டு கால தொலைநோக்கு பார்வையாக கொடுத்த 505 தேர்தல் வாக்குறுதிகளில் 350க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி மிச்சம் 40 தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்றிய அமைச்சகம் நமக்காக கன்கரன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா அதையும் முடிச்சிருப்போம். ஒன்று. ரெண்டாவது, கூட்டணி வச்சிருக்கிற இந்த பாஜகவும் இந்த ஏஐடிஎம்கேயும் பட்ஜெட்டை பத்தி பேசல. மொழி, தமிழ் மொழிக்கு அந்த அகழடி கீழடி ஆய்வை பற்றி வெளியில கொண்டு வரலன்றதை பற்றியும் பேசலை. அதே மாதிரி கடனை பற்றியும் எதுவும் பேசல. இது வரைக்கும் நமக்காக வாயை திறக்காத அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. அவங்க தான் நீட்டுக்கு கையெழுத்து போட்டாங்க, விவசாயிகளுக்கு அகேன்ஸ்டா வந்த ஃபார்மர்ஸ் கையெழுத்து போட்டாங்க, குடிமுறை சட்டத்துக்கு கையெழுத்து போட்டாங்க, முத்தலாக்கு கையெழுத்து போட்டாங்க. இப்படி தமிழகத்தை படுகுழியில் தள்ளக்கூடியவர் தான் அஇஅதிமுக என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக உணர்த்திருக்கிறாரு, இப்ப புதுசா அந்த விசில் சின்னத்தை கொடுத்திருக்கிறாங்க விஜய்னு. இப்ப சற்று முன் வந்த செய்தி, நான் தூய சக்தி, நான் தூய சக்தின்னு சொல்லிட்டே இருக்கிறார் இல்லையா, திரும்ப திரும்ப அவரோட தூய சக்தியை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு 1.5 கோடி ரூபாய் வரியை ஏய்ப்பு செய்திருக்கிறாருன்ட்டு ஒரு அவருக்கு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. தூய சக்தி, நான் எல்லாமே ஒயிட்ல தான் சம்பாதிக்கிறேன், என் கணக்கெல்லாம் நேரா இருக்கு, நான் எல்லாமே நேரா வச்சிருக்கேன்னு சொன்ன அந்த மனுஷனுக்கு தான் 1.5 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டாம மறைச்சிருக்கிறாரு கணக்குன்றத இன்கம் டாக்ஸ் சாயந்தரம் சொல்லியிருக்கு. அதுக்கு கோர்ட்டுக்கு போன முதல் ஆசாமி அவராக தான் இருப்பாரு. டாக்ஸ் கட்டலன்னு வந்தா என்ன பண்ணணும்? அந்த டாக்ஸை நம்ம போய் உரிமையா நம்ம போய் கட்டணும். அது இல்லாம டாக்ஸே கட்டாம அதுக்கு கோர்ட்ல போய் ஸ்டே வாங்க போய் அந்த கேஸையும் தோத்து கண்டிப்பா கட்டணுங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்திருக்கு. இவர் தான் நான் நாளைய முதல்வர்னு அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறார். நம்ம வீட்டிலலாம் யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? பெரியவங்களா இங்க சொல்லுங்க. அதாவது கல்யாணத்துக்கு தான் பத்திரிக்கை வைக்கணும்னு நம்மளாம் எதிர்பார்ப்போம். துக்க வீட்டுக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லாமலே அவங்க வந்து ஒரு பெரிய எதிரியாக இருந்தாலும் சொல்லாமலே அந்த துக்க வீட்டுக்கு போய் நம்ம போய் துக்கம் விசாரிச்சுட்டு வருவோம். அதுதான் நியாயமான விஷயம். கரூர்ல ஒரு மீட்டிங் நடத்துனாங்களா? 41 பேர் இறந்தாங்க. இவர் என்ன பண்ணாரு? அங்கிருந்து அவசர அவசரமா, அதாவது இவர் மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே கீழே எல்லாரும் மயங்கி சரிஞ்சு விழுஞ்சு இறந்து போறாங்கன்றதை தெரிஞ்சுமே அவசர அவசரமா பிளைட்டை பிடிச்சி வந்து வீட்டுக்குள்ள அவரோட கூடாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டாரு. சரி, உட்கார்ந்துட்டாரு. நாங்க இருந்தோம்னா பிரச்சனை வரும், கூட்டம் இருக்கும், அதனால சரி ரைட்டு. அதுக்கப்புறமாவது போய் நீ போய் நேர்ல விசாரிக்கணும்ல. யாராவது துக்கம் விழுந்தவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு விசாரிக்கிற தமிழ் கலாச்சாரத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அந்த தமிழ்நாட்டுல? எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுலன்றதை விட்டுருங்க, நம்ம தான் அந்த வீட்டுக்கு போய் துக்கத்தை விசாரிப்போமே ஒழிய அவங்கள இங்க கூப்பிட்டு விசாரிக்கிற ஒரே தலைவர் அவராக தான் இருப்பாரு. அவரை நம்பியா நம்மளுக்கு தமிழ்நாட்டை கொடுக்க போறோம்? அது அதே மாதிரி திடீர்னு அரசியலுக்கு வந்து நான் ஏறி முதல்வர் ஆகுவேன், இது வரைக்கும் மக்களுக்காக இதை தான் செய்ய போறேன்னு ஒரு விஷயத்தை கூட அவரால் கோடிட்டு காட்ட முடியாது. கரூர் விஷயம் நடந்தப்போ வாயே திறக்காம இருந்த எடப்பாடி பழனிசாமி முந்தா நேத்து வந்து இவர் வந்து ஒரு ஊழல் சக்தின்னு சொன்ன உடனே மட்டும் அவ்வளவு மேலே உழுந்து விஜயை அந்த திட்டு திட்டுற எடப்பாடி பழனிசாமி ஏன் சென்டரை பார்த்து ஒரு ஒன்றிய அமைச்சகத்தை பார்த்து ஒரு கேள்வி கூட அவரால் கேட்க முடியல. ஏன் எங்களுக்கு நிதி கொடுக்கல, ஏன் எங்களுக்கு வந்துட்டு அந்த எஜுகேஷன் பாலிசிக்கு எங்களுக்கு காசு கொடுக்கலன்றது ஒரு கேள்வியை கூட முன்வைக்காதவர் இவங்க இரண்டு பேரும் தான் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. நமக்கு முன்னாடி பேசி சென்ற நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர் பாபா அவர்கள் நடத்துவதுதான் உண்மையான ஆன்மீக அரசியல். கிட்டத்தட்ட 4120 கோயில்களை சீரணமைத்து கும்பாபிஷேகங்களையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆனா அதே பாஜக இங்க இருக்கிற திருப்பரங்குன்றத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்றது நாம் அனைவரும் அறிவோம். பிஜேபி வந்து எங்கெல்லாம் வின் பண்ணிருக்காங்களோ அந்தந்த ஸ்டேட்ஸோட வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா இத மாதிரி வந்து மத கலவரத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த மாவட்டத்தை சின்ன பின்னமாக்கி அந்த ஸ்டேட்டையே சின்ன பின்னமாக்கி தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்து அவர்களை வந்து கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அதையே தான் தமிழ்நாட்டிலையும் அவங்க வந்து எப்படியாவது கொண்டு வரணுங்கிறத மறுபடியும் இங்கே வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தை கையில் எடுத்தாங்க. அதுக்கு ஒருபோதும் நம்மளுடைய கழக முதல்வர் தலைவர் அவர்கள் நிச்சயமாக விடமாட்டார். அதற்கு தமிழ்நாடு தலை குனியாது என்பதுதான் இங்கே நாம் சொல்லி எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இளைஞர்கள் இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக சிந்திச்சு பார்க்க வேண்டும். அம்பத்தூர் தொகுதியில கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இளைஞர்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்க? எதுக்கு சினிமா பார்க்கறது வேற, நம்மளை ஆள போகிறவர்களை வந்து நம்ம செலக்ட் பண்றது டோட்டலா வேற. சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதை என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும்தான் பார்க்கணும். அதற்காக நான் சினிமாவில் இருக்கிறவங்களாம் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, தாராளமாக வரட்டும். ஆனால் ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, இப்படிதான் இந்த மக்களுக்கு இதை தான் செய்ய போறேன். சொந்த கட்சிக்காரங்களே அவரால் கண்ட்ரோலில் வைக்க முடியல. நிறைய நானும் இந்த இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு இந்த அரசியல் சார்ந்த ஃபீட்ஸ் நிறைய வரும். அந்த ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா சில தவெக கட்சிக்காரங்களை வந்து இன்டர்வியூவில் கேட்கும்போது எத்தனை தொகுதி நீங்கள் வின் பண்ணுவீங்க? 260, 250. அதாவது தமிழ்நாட்டில் 234 தொகுதி தான் இருக்குன்னு கூட தெரியாத அணில் குஞ்சுகள் தான் அங்கே இருக்கிறது. அதை மாதிரி ஒருத்தரோட கட்சிக்கிட்ட கொடுத்துடக்கூடாது, இந்த ஆட்சியை கொடுக்கக்கூடாதுன்றதுல மட்டும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம தேர்தல் வாக்குறுதி கொடுத்தப்போ கிண்டல் செய்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு 3 சிலிண்டர் கொடுக்குறேன்னு இருக்கிறாரு. எப்படி நம்ம கொடுக்கணும்னு சொல்லும் போது அவரால் முடியலன்னு சொன்னாரு. இப்போ மட்டும் எப்படி கொடுப்பாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கான பணம் எங்கே வரும்னு தெரியாது. நம்ம பெண்களுக்கு வந்து விடியல் பயணம் திட்டம்னு சொன்னோம்னா அவர் வந்து ஆண்களுக்கும், அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி சார் நடக்கும்? எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருவீங்களா? பெண்களுக்கு எதற்காக கொடுக்குறோம்? அவர்களுக்கான ஒரு உரிமை. அவங்க வந்து வெளியில தெருவில் போகிறதுக்கு ஒரு அப்பா கிட்டேயோ இல்லை ஒரு அண்ணங்கிட்டேயோ ஒரு கல்யாணமானவங்களா இருந்தால் கணவர்கிட்டயோ எதிர்பார்க்க வேண்டாத ஒரு விஷயம். அவர்களுக்கு அந்த ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்க வேண்டும், ஒரு சுயமரியாதை இருக்க வேண்டும்னு செய்கிறது நம்ம. ஏன்னா பெண்களை உயர்த்தி பேசி உயர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கு. அதற்காக செய்யக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஆம்பளைங்களுக்கும் சேர்த்து கொடுப்போம்னா, ஆண்கள் தான் ஏற்கனவே வந்துட்டு அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பெண்களை அடக்கி கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதுக்கு திரும்ப திரும்ப பலம் சேர்க்குறீங்கன்றது எனக்கு புரியல. இதனால் ஆம்பளைங்க யாரும் கோச்சிக்க கூடாது. ஏன்னா ஃபைனான்சியலி வீக்கராக இருக்கிற பெண்களுக்கு கொடுப்பது தான் சரியான முறை. அதை எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்துருக்கிற இந்த 1000 ரூபாய் திட்டத்தை நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லாமல் பிஜேபி அதையே வந்து வட மாநிலத்திலையும் ஃபாலோ பண்ணி அவங்க எலெக்ஷனை வின் பண்ணியிருக்காங்கன்றதான் இன்றைய செய்தி. ஸோ நம்ம செய்யக்கூடிய திட்டங்களை அவங்களும் ஃபாலோ பண்றாங்க. இப்போ நடைபெற்ற இந்த பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லயும் வந்து பெண்களுக்கான விடுதியை வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். இதை எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 4 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சுட்டாருங்க. அங்கங்க விடுதியை நாங்க செஞ்சிருக்கோம். இதுல என்ன ஒரு பெருமைக்குரிய விஷயம்னா, இதையாவது திராவிடத்துக்கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்டாங்களேன்றதுதான் முக்கியமான விஷயம். அதற்காக தான் சொல்லுகிறேன், ஒன்றிய அரசுக்கும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கும் சொல்றேன், விஜய்க்கும் சொல்றேன், திராவிட மாடல் 2.0 எல்லோருக்கும் எல்லாம் என்கிற விஷயத்தை எங்க கழக தலைவர் எவ்வளவு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 2026 234 தொகுதிகளிலும் நிச்சயமாக உதயசூரியன் வென்று அந்த ஆட்சியை நீட்டிப்போம். எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.